எல்லாருக்கும் இருக்கிற மிகப்பெரிய சந்தேகம், காதல் அப்படிங்கிறது எல்லா ஜாதகத்துக்குமே கைகூடுமா, இல்ல ஒரு சில ஜாதகங்களுக்கு ஒரு சில அமைப்புகளுக்கு காதலே கைகூடாதுன்னு இருக்கு?
காதல் பண்ற தைரியமே ஒரு இருபது பர்சன்ட் பேருக்கு கிடையாது. ஒரு எண்பது பர்சன்ட் இருபது பர்சன்ட் விதிவிலக்கு இருக்கு.
ஆமா. ம்.
காதல்னால கை கால் அப்படியே பொம்பளைய பார்த்தாலே க பேக்கெட்டு பேண்ட் பாக்கெட்டுக்குள்ள கையை விட்டுக்கிட்டு. உண்மையை சொல்லப்போனா எல்லாருக்கும் காதல் வந்துடாது. காதலிக்கிறவன் எவனும் பயப்படக்கூடாது, பயப்படுறவன் எவனும் காதல் பண்ணக்கூடாது. எங்க அப்பா காதல் பண்ணியிருப்பார் நிச்சயமா.
ம்.
எங்க அப்பா சொல்லியிருக்கிறார், நானும் காதல் பண்ணேன்னு. என்னுடைய தாத்தாவும் காதல் பண்ணியிருப்பார், என்னுடைய முப்பாட்டனும் காதல் பண்ணியிருப்பார்.
ம்.
மனித குலம் காதல் இல்லை என்றால் மேஷத்திற்கு நேர் ஏழாம் வீடு, அதாவது காலபுருஷனுடைய ஏழாம் வீடான துலாம் வலுத்தவர்களுக்கு காதல் எண்ணங்கள் வரும். சுக்கிரன் தான் காதல் கிரகம். ஒரு ஜாதகத்துல ஏழாம் அதிபதி வலிமையாகி அல்லது ஏழாவது வீடே சுக்கிரனுடைய வீடாகி அல்லது இந்த துலாம் ரிஷபம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த சுக்கிரனுடைய வீடுகள் வலுத்து காதலின் நாயகனாகிய கலத்திர காரகன் என்று எங்களுடைய ஜோதிடம் பெருமையாக சொல்லக்கூடிய இந்த சுக்கிரன் ஆட்சி உச்சம் அல்லது சந்திர அதியோகம் என்கின்ற நீச்சனாக இருந்தா கூட பரவாயில்ல. சுக்கிரனோட வீட்டுல ராகு இருக்கிறார், காதல் கண்டிப்பா வரும். ராகு தசை நடக்கணும். சுக்கிரனோட வீட்டுல ராகு இருக்கிறார், அந்த பதினெட்டு இருபது வயசுல ராகு தசை நடக்கணும். அந்த பதினெட்டு இருபது வயசுல ராகு தசை நடக்கக்கூடிய அமைப்புல அது உண்மையிலேயே ஒரு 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 இதாக வரும். காதல் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி அடிதடி அப்படி இப்படின்னு ஆகி அப்படி இப்படின்னு ஆகுதுன்னா அதுல செவ்வாசனை இருக்குதுன்னு அர்த்தம். சுக்கிர தசை நடந்தா அந்த காதல் பலம் இழக்கும். அந்த காதல் ஒரு மாதிரியான சண்டை சச்சரவுகளுக்குள்ள வரும். அதே ராகு தசை நடந்தா காதல் சேரும்.
வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது டேக் ஒன் தமிழ். நான் உங்கள் விஜய் பிரானேஷ். அதாவது இன்னைக்கு என் கூட இருக்கிற ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிட கலையரசு ஆதித்ய குருஜி அவர்கள் இருக்காங்க. அவர்கிட்ட நம்ம கிட்ட இருக்கிற சந்தேகங்கள் எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் ஐயா.
நல்லா இருப்பீங்க. டேக் ஒன் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.
எல்லாருக்கும் இருக்கிற மிகப்பெரிய சந்தேகம், காதல் அப்படிங்கிறது எல்லா ஜாதகத்துக்குமே கைகூடுமா, இல்ல ஒரு சில ஜாதகங்களுக்கு ஒரு சில அமைப்புகளுக்கு காதலே கைகூடாதுன்னு இருக்கா?
எல்லாருமே காதல் பண்றதில்ல.
ம்.
ஒரு ஒரு இந்தி பாடல் உண்டு, பியார் கர்னே வாலே கவி டர்த்தே நகி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் ஆரம்பிக்கும். காதலிக்கிறவன் எவனும் பயப்படக்கூடாது, பயப்படுறவன் எவனும் காதல் பண்ணக்கூடாதுன்ட்டு.
ஓகே.
அது ஒரு நல்ல வரிகள். உண்மையை சொல்லப்போனால் எல்லாருக்கும் காதல் வந்துடாது. எவ்வளோ பயந்தாங்குழி ஆண்களும் பெண்களும் இருக்கிறாங்க. பெண்கள் இயல்புலேயே பயந்தாங்குழிகள்.
ம். ம்.
அம்மா அப்பா தன்னுடைய எதிர்காலம் இதை போல் பயப்படுவாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் காதலை முதல்ல சொல்கிறாங்க இந்த ஜென்ரேஷனில்.
ஆமா.
எங்கள் ஜென்ரேஷனில் அது வேற. இன்றைக்கு ஜென்ரேஷனில் பெண்கள் ஆணுக்கு நிகராக தைரியமாக வேலைக்கு படிப்புகள்லாம் வந்துட்டாங்க. ஒரு பெண்ணை இன்னைக்கு தன்னுடைய விருப்பத்தை ஒரு ஆண்கிட்ட முன்னால் சொல்லக்கூடிய தலைமுறையை இன்னைக்கு தலைமுறை வந்திருக்கு. காதல் செய்யணும்னா அந்த ரிஷபத்துடைய ரிஷப துலாம் என்று சொல்லப்படக்கூடிய சுக்கிரனுடைய வீடுகள் வலுத்திருக்கணும்.
மேஷத்திற்கு நேர் ஏழாம் வீடு, அதாவது காலபுருஷனுடைய ஏழாம் வீடான துலாம் வலுத்தவர்களுக்கு காதல் எண்ணங்கள் வரும்.
ம்.
காதல் என்ன எப்போ வரும்? பெரும்பாலும் ஐம்பதிலும் ஆசை வரும்ன்றான். விதிவிலக்கெல்லாம் விட்டுருங்க.
ஆ.
ஒரு இருபது வயதுகளில் வரும்னு வச்சுக்கலாமா?
ஓகே.
பதினேழு பதினெட்டு கூட பருவம் தான்.
பதினெட்டுலேருந்து. ம்.
பதினேழு வயசுல காதல், பதினாறு வயசுல காதல் வந்தால் தப்பு இல்லை. பதினாறு வயதுன்றதே ஒரு மெச்சூரிட்டியான, அதாவது அந்த இளம் பருவம், ஒரு இளைஞ பருவம் பிளஸ் டூன்னு வச்சுக்கலாமா?
ம். ஆமா.
பிளஸ் டூவில் நம்ம தான் கிண்டல் பண்றோம். பிளஸ் டூவில் என்ன உனக்கு காதல் வேண்டி கிடக்குதுன்னு கேட்பாங்க. ஆனால் அப்படி கேட்குறவங்க பிளஸ் டூவில் லவ் பண்ணியிருப்பாங்க.
கண்டிப்பா.
உண்மையை சொல்லப்போனா காதல் எல்லா காலத்திலும் இருக்கிறது. எங்க அப்பா காதல் பண்ணியிருப்பார் நிச்சயமா.
ம்.
எங்க அப்பா சொல்லியிருக்கிறார், நானும் காதல் பண்ணேன்ட்டு. என்னுடைய தாத்தாவும் காதல் பண்ணியிருப்பார், என்னுடைய முப்பாட்டனும் காதல் பண்ணியிருப்பார்.
ம்.
மனித குலம் காதல் இல்லை என்றால் ஆதலினால் காதல் செய்வீர் உலகத்தீரே அப்படின்னு பாரதி சொன்ன மாதிரி காதல் இல்லைன்னா உலகமே இல்லை.
ஆமா. ம்.
ஆக பதினாறு பதினேழு வயதுல சுக்கிரன் சார்ந்த தசாபுக்திகள் துலாம் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய மேக்சிமம் துலாம் தான்.
ம்.
காதல் பண்றவங்க எல்லாருக்கும், காதல் பண்ணி சக்சஸ் பண்ணவங்க எல்லாருக்கும் துலாம் கெட்டு போகாம இருக்கும். நான் காலபுருஷனுடைய ஏழாவது வீடு, ஏழாவது வீடு ஆணையோ பெண்ணையோ குறிக்கக்கூடிய வீடு.
ம்.
சுக்கிர தசை நடந்தா காதல் பண்ணுவாங்க, உறுதியாவே சொல்லிடலாம்.
ஓகே.
ஒரு விருப்பம் இருக்கும். காதல் நிறைவேறுகிறதா என்பது அப்புறம்.
ம்.
காதல் பண்ற தைரியமே ஒரு இருபது பர்சன்ட் பேருக்கு கிடையாது. ஒரு எண்பது பர்சன்ட் இருபது பர்சன்ட் விதிவிலக்கு இருக்கு.
ஆமா. ம்.
காதல்னால கை கால் அப்படியே பொம்பளைய பார்த்தாலே க பேக்கெட்டு பேண்ட் பாக்கெட்டுக்குள்ள கையை விட்டுக்கிட்டு கை கால் உதற கேஸ் எல்லாம் இருக்கு.
ம்.
இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. உங்க இளைஞர்களுக்குள்ளே அது இருக்கும்.
ஆமா. இருக்காங்க.
கூச்சப்படுவார், பயப்படுவார், பதற்றப்படுவார், பெண்களோட பேச முடியாத ஒரு சூழ்நிலையில் இருப்பார். இந்த மாதிரி இருபது பர்சன்ட் விட்டுங்க. எண்பது சதவீதம் பேருக்கு காதல் வருகிறது என்றால் அவர்களுக்கு சுக்கிர தசை நடக்கிறது என்று அர்த்தம். அல்லது சுக்கிரனுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய அல்லது சுக்கிரனோடு இணைந்திருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசை வருகிறது என்று அர்த்தம்.
ம்.
தசை வருதுன்னு அர்த்தம். சுக்கிரனோட வீட்டில் ராகு இருக்கிறார், காதல் கண்டிப்பா வரும். ராகு தசை நடக்கணும். சுக்கிரனோட வீட்டில் ராகு இருக்கிறார், அந்த பதினெட்டு இருபது வயசுல ராகு தசை நடக்கணும். அந்த பதினெட்டு இருபது வயசுல ராகு தசை நடக்கக்கூடிய அமைப்புகள் அது உண்மையிலேயே ஒரு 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 இதாக வரும். அதுலேயும் வந்து அந்நிய இன மத மொழி பேசுகிறதுன்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ அந்த அந்நிய இன மத மொழி பேசுகின்ற ஒருவரை வந்து ஒருத்தர் லவ் பண்ணுறாரு.
ம்.
நான் இந்துவாக இருக்கிறேன், அவர் கிறிஸ்டினா இருக்கிறார், நான் முஸ்லீமாக இருக்கிறேன், அவர் இந்துவாக இருக்கிறார். இந்த மாதிரியான வேற்று மத இன அமைப்புகளை வந்து ஒரு நிலையில பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் அவர் வந்து உண்மையிலேயே வந்து இந்த மாதிரியான சுக்கிரனுடைய வீடுகளில் அல்லது சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கின்ற ராகு தசை இந்த மாதிரி தான். சுக்கிரன் தான் காதல் கிரகம். ஒரு ஜாதகத்துல ஏழாம் அதிபதி வலிமையாகி அல்லது ஏழாவது வீடே சுக்கிரனுடைய வீடாகி அல்லது இந்த துலாம் ரிஷபம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த சுக்கிரனுடைய வீடுகள் வலுத்து அல்லது காதலின் நாயகனாகிய கலத்திர காரகன் என்று எங்களுடைய ஜோதிடம் பெருமையாக சொல்லக்கூடிய இந்த சுக்கிரன் ஆட்சி உச்சம் அல்லது சந்திர அதியோகம் என்கின்ற நீச்சனாக இருந்தா கூட பரவாயில்ல. நீச்சனாக சுக்கிரன் நீச்சமா இருந்தா காதல் வராதுன்னு சொன்னா உண்மை கிடையாது. சுக்கிரன் நீச்சமாக இருப்பவன் ஒரே ஒரு பெண்ணை காதல் செய்து அந்த ஒரு பெண்ணோடு மட்டுமே வாழ்வான்.
சுக்கிரன் நீச்சனாகி பலவீனமாகி பாபத்துவம் அடையாத ஒருவருக்கும் காதல் வரும். இதுல பெரிய combinations. Astrology is the complete combinations. இதுல வந்து நீங்க ஒரு விதியில வந்து சொல்லிடவே முடியாது. சூட்சுமங்களை நீங்க உணர்றதுக்கு தான். காதல் செய்வதற்கான அமைப்பு என்ன? சுக்கிரன் நீச்சமான அவனுக்கு காதல் வராதா? கண்டிப்பா கிடையாது. அவருக்கு காதல் வரும். காதல் அப்படிங்கிறது பத்து பேர் கூட வரும், நூறு பேர் கூட வரும். ஒருத்தர் நினைச்சா ஆயிரம் ஆயிரம் நடிகைகள் இருக்கிறாங்கன்னா ஆயிரம் நடிகைகளையும் கனவுலே காதல் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. யதார்த்தம் என்பது வேறு. உண்மையிலேயே சுக்கிரன் நீச்சமாக இருக்கிறது, பாபத்துவமாக இல்லாமல் இருக்கிறது. அவர் ஒரு பெண்ணை காதலிப்பார். அந்த ஒரு பெண்ணோடு மட்டும்தான் வாழ்க்கையில அவர் உறவே வச்சிருந்திருப்பார். கிழவனாகிறது வரைக்கும் காதலிச்சேன் ஒரு பெண்ணை, அந்த பெண்ணையை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எனக்கு இந்த பெண்ணை தவிர வேற யாருக்கும் தெரியாதுன்பார். சுக்கிரன் உச்சமாகிறார், அவருக்கு பெண்கள் நிறைய கிடைப்பாங்க. அவரை வந்து இருபது பேரை காதலிச்சிருப்பார். ஒரு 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 பெண்ணை லவ் பண்ணியிருப்பார். லவ் பண்ணது இது கல்யாணம் பண்ணியிருப்பார். லவ் பண்ணதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமும் காதல் வரும். இந்த மாதிரியான ஆட்கள் சுக்கிரன் வலுத்த ஆட்களுக்கு நிறைய காதல் வரும். யதார்த்தம். நீங்களே வாழ்க்கையில் இந்த மாதிரி நிறைய பார்த்துருப்பீங்க. ஒரு காதலோட நிற்காது. அப்ப சுக்கிரனுடைய தன்மைகளை பொறுத்து தான் இங்கே காதல் தீர்மானிக்கப்படுகிறது. சுக்கிரன் பாபத்துவமாக இருக்கிறார், வித்தியாசமான காதல் வரும். இப்ப கூட பேப்பர்ல படிக்கிறோமே, இருபத்தி ஏழு வயது ஆசிரியை பதினேழு வயது மாணவனுடன் ஓட்டம்.
ம்.
இதுவும் ஒரு காதல் தான். இதுவும் அதே சுக்கிரன் கொடுக்கக்கூடிய காதல். சுக்கிரனும் சனியும் சேர்ந்தால் கொடுக்கக்கூடிய காதல். பதினேழு வயசு மாணவன் தன்னை விட பத்து வயது பெரிய டீச்சரோட ஓடி போயிடுறார். போலீஸ் போக்சோ சட்டத்துல தேடிக்கிட்டு இருக்கு. அப்ப இதுவும் ஒரு வகையான காதல் தான். நீங்க காதல்னு சொன்னீங்கன்னா இது இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்ட், நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம்.
கண்டிப்பா சார்.
காதல் என்பதற்கு அடிப்படை அமைப்புகள் ஏழாம் அதிபதியும் ஏழாவது வீடும் சுக்கிரனும் சுக்கிரனுடைய வீடுகளான ரிஷபமும் துலாமும். அப்ப இந்த மாதிரி வகை வகையான நியாயமான ஒரு காதல் வருகிறது. ஒரு பருவ பெண் பார்க்கறதுக்கு ரெண்டு பேரும் அழகா இருக்கிறாங்க. பையனுக்கு இருபத்தஞ்சு வயசு, அந்த பொண்ணுக்கு ஒரு இருபத்தி மூணு வயசு, ரெண்டு வயசு வித்தியாசம். ரெண்டு பேரும் ஜோடி பொருத்தமாக போகும்போது நமக்கே ஒரு ஆசையாக இருக்கும். நம்முடைய பழைய காலம் திரும்பி வரும். பரவாயில்லப்பா, என்ன அழகா இருக்கிறாங்க, என்ன ஜோடி பொருத்தமாக இருக்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணாங்கன்னா சூப்பராக நல்லா பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? இந்த மாதிரியான அமைப்புகளுக்கு நேர்மையான வகையில ஆட்சி உச்சமாக சுக்கிரன் இருப்பது, ஏழாம் அதிபதி வலுத்திருப்பது, ஏழாவது வீட்டுல ஏதேனும். ஆனா இன்னும் ஒண்ணு, காதல் திருமணம் நடக்கணும்னா ஏழாவது வீட்டுல பாபர்கள் சுபத்துவமாக இருக்கணும். ஏழாவது வீட்டுல குரு இருக்குது, ஏழாவது வீட்டுல சுக்கிரன் இருக்குன்னா தெரிஞ்ச பொண்ணை தான் நீங்க அத்தை பொண்ணை மாவ பொண்ணை தான் கல்யாணம் லவ் பண்ணுவீங்க. அதுல என்ன த்ரில் இருக்க போகுது? அத்தை பொண்ணை மாவ பொண்ணை லவ் பண்றதுல த்ரில்லே இல்லையே. என்னைக்கு இருந்தாலும் அவங்க வந்து உங்க சொந்தக்கார முறை பொண்ணு தானே. காதல் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி அடிதடி அப்படி இப்படின்னு ஆகி அப்படி இப்படின்னு ஆகுதுன்னா அதுல செவ்வாசனி இருக்குதுன்னு அர்த்தம். ஏழுல பாபர்கள் சுபத்துவமாக இருக்கின்ற சூழ்நிலையில, சுக்கிரன் வலுத்திருக்கின்ற சூழ்நிலையில அந்நிய இன மத மொழி பேசுகின்றவரோடு காதல் வந்து அது நடக்கும். இப்ப நான் சொன்ன மாதிரி முறை தவறின காதல், ஒரு முறைகேடான காதலுக்கு பாபத்துவமான சுக்கிரனே காரணமாக இருப்பார். பாபத்துவமான ஏழாம் வீடு காரணமா இருக்கும். பதினேழு வயசு பையன், இருபத்தேழு வயசு பொண்ணு அப்படிங்கிற மாதிரியான முறை தவறிய காதல்களுக்கு சுக்கிரனும் சனியும் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்புகள், சுக்கிரனை சனி பார்க்கக்கூடிய அமைப்புகள். எப்ப சுக்கிரனை சனி பார்த்துட்டாரோ சனி சேர்ந்துட்டாரோ அந்த இடத்துல ஒரு வித்தியாசம் வந்துடும்.
அந்த இடத்துல வந்து ஒரு இக்கண்ணா வந்துரும்னு சொல்லுவேன். ராகுவையும் சேர்த்துக்கலாம் அந்த இடத்துல. ஆனா ராகுவோட ஜோதிடம் வந்து இப்பதானே சொன்னேன் பயங்கரமான காம்பினேஷன் அப்படின்னு. சுக்கிரனோட ராகு சேர்ந்திருக்கிறார். இந்த இடத்துல ஒரு இக்கண்ணா வரும்னு நான் சொல்றேன் இல்லையா? சுக்கிர தசை நடந்தா இக்கண்ணா வரும். சுக்கிர தசை நடந்தா அந்த காதல் பலம் இழக்கும். அந்த காதல் ஒரு மாதிரியான சண்டை சச்சரவுகளுக்குள்ள வரும். அதே ராகு தசை நடந்தா காதல் சேரும். ஏன்னா கவர்ந்து இழுத்த, அதாவது சேர்ந்த கிரகத்தினுடைய பலனை செய்யக்கூடிய கிரகம் ராகு தான். தலை சுத்தங்க. நீங்க அந்த கேள்வியெல்லாம் கேட்டீங்கன்னா இந்த இந்த காதல் பத்தின லெக்சர்லயே ஒரு நாள் முழுக்க முடிஞ்சிடும். ஆக சுக்கிரனால் வரக்கூடிய காதல் அது நிறைவேறுமா நிறைவேறாதா என்பது சுக்கிரன் வந்து எப்படிப்பட்ட தன்மையில இருக்கிறார், ரிஷப துலாம் என்கின்ற அவருடைய வீடுகள் மற்றும் ஏழாம் வீடு எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்ததுங்க.
ஆஹ் ரொம்ப நன்றி சார். அதாவது பல விஷயங்கள் ஆஹ் உங்ககிட்ட சந்தேகங்களாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த ஒரு சந்திப்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.